இந்திய அளவில் சிபிஎஸ்இ மற்றும் ஜேஇஇ தேர்வுகளில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் சாதனை. ஜேஇஇ மற்றும் சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இந்திய அளவில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் தேசிய மற்றும் மாவட்ட அளவில் புதிய சாதனையை படைத்துள்ளனர். இந்திய அளவில் தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் கல்வி நிறுவனங்களை நடத்தி வரும் ஸ்ரீ சைத்தன்யா கல்வி நிறுவனம் மாணவர்களின் எதிர்கால கனவுகளை நிறைவேற்றுவதில் தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்திய அளவில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் முடிவான நிலையில் கோவை மண்டல ஸ்ரீ சைத்தன்யா பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் தேசிய அளவில் அதிக மதிப்பெண்களை பெற்று கவனத்தை ஈர்த்துள்ளனர். அதன்படி கோவை மண்டலத்தில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் பத்தாம் வகுப்பில் ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்களும் பன்னிரெண்டாம் வகுப்பில் நானூற்றி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண்களும் பெற்று மாவட்ட அளவில் முதல் இடங்களை பிடித்துள்ளனர். இந்நிலையில் மாணவர்களுக்கான பாராட்டு விழா கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இணைந்து கேக் வெட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஸ்ரீ சைத்தன்யா கல்வி இயக்கங்களின் இயக்குநர்கள் சீமா போபண்ணா மற்றும் நாகேந்திரா ஆகியோர் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர். இது குறித்து தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் கூறுகையில், பள்ளி ஆசிரியர்களின் வழிநடத்தலும் கடின உழைப்புமே இந்த வெற்றிக்கான காரணம் என தெரிவித்தனர். மேலும் செல்போனில் மூழ்காமல் சமூக வலைதளங்களில் கவனம் செலுத்துவதை விட பாடங்களில் கவனம் செலுத்தி படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும் என மாணவர்கள் கூறினர். குறிப்பாக இந்திய அளவில் லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதிய சிபிஎஸ்இ தேர்வில் கோவை மண்டல அளவில் எழுபத்தி இரண்டு பேர் பல்வேறு பாடப்பிரிவுகளிலும் நூறு சதவீத மதிப்பெண்களை பெற்று சாதனை புரிந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ சைத்தன்யா சிபிஎஸ்இ தேர்வுகளில் இந்திய அளவில் முதல் மதிப்பெண் பெற்று மாபெரும் சாதனை புரிந்துள்ளது. All over India, four ninety eight is the highest mark in grade ten. In Tamil Nadu, four ninety seven secured by two students. நம்ம கோயம்புத்தூர் ஜோன்ல என் பவேஷ் திருமலை அவர் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்டி செவன் செக்யூர் பண்ணியிருக்காங்க. And same way in Tamil Nadu, four ninety four is the highest mark in grade twelve, secured by Pranav Karthik. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா four ninety and above twenty seven students secure பண்ணியிருக்காங்க. And four eighty and four eighty and above பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் செக்யூர் பண்ணியிருக்காங்க கிரேட் டென்ல. சேம் வே கிரேட் டுவெல்ல பார்த்தீங்கன்னா four eighty above ten students secure பண்ணியிருக்காங்க and four students they have secured four seventy plus marks.
And நம்ம சிபிஇ ஜோன்ல மட்டும் நம்ம செவன்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் செக்யூர் பண்ணிருக்காங்க. நம்ம குழந்தைங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செவன்டி டூ சென்டம் செக்யூர் பண்ணிருக்காங்க. We heartily thank our management, our directors, our D G M sir, our A G M sir, our R I sir, our senior secondary dean sir, and uh, our zonal dean and principals, senior secondary principals, and my heartfelt congratulations to all the students and parents, and my heartfelt thank to my uh, dedicated teachers, in charges and admin team. Thank you all. பண்ணும்போது இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம ஜோன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுத்துருக்கோம் கிரேட் டென்ல. And grade twelve ninety nine percentage கொடுத்துருக்கோங்க சார். அண்ட் பாஸ் பர்சன்டேஜ் நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் குழந்தைங்க எல்லாருமே நல்ல மார்க் செக்யூர் பண்ணியிருக்காங்க. நம்மளுது பார்த்தீங்கன்னா சைத்தன்யா வந்து பெஸ்ட் எஜுகேஷன். நம்ம கரிக்குலமே வந்து பார்த்தீங்கன்னா it is different. And நாங்கள் வந்து பெஸ்ட் கரிக்குலம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். Because of that curriculum only our students have secure the greatest result in this grade ten and grade twelve result.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து என் பாவேஷ் திருமலை, டென்த்து சிபிஎஸ்சியில் four ninety seven mark secure பண்ணியிருக்கேன். இதுக்கான முக்கியமான காரணம் வந்து ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல் தான். இந்த ஸ்கூலில் நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிச்சுட்டு இருக்கேன். இத்தனை வருஷமாக எனக்கு வந்து இங்கே கொடுத்த ஃபவுண்டேஷன்னாலையும் என்னோட டீச்சர்ஸோட ஹெல்ப்னாலையும் தான் என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சுச்சு. இங்கே நடத்தின ஸ்பெஷலான ரிவிஷன் ப்ரோக்ராம்ஸ், நம்மளோட ஃபவுண்டேஷன்ஸ், இதெல்லாம் தான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து மார்க் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. என்னோட டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அப்புறம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், இவங்க எல்லாருனால மட்டும்தான் என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சுச்சு. அதனால் இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும்னு நான் ட்ரை பண்ணுறேன். ஆரம்பத்தில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு நம்ம படிக்கிறதுக்கு வந்து. ஆனால் இந்த ஸ்கூல்லேருந்து ரெகுலராக நடத்தின அந்த ரிவிஷன் ப்ரோக்ராம்ஸு, டெஸ்ட்ஸு, எக்ஸாம்ஸு இதெல்லாம் வந்து எனக்கு வந்து அந்த படிப்பு ஸ்ட்ரீமில் வந்து கம்ஃபர்டபுள் ஆக்குச்சு. இதனால தான் வந்து என்னோட எரர்ஸ் எல்லாம் மினிமைஸ் பண்ணி மார்க்ஸ் வந்து மேக்ஸிமைஸ் பண்ண முடிஞ்சுச்சு.
நான் பிரணவ் கார்த்திக். நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். கோயம்புத்தூர் ஸ்ரீ சைத்தன்யா ரெசிடென்ஷியல் கேம்பஸில் லெவன்த்து டுவெல்த்து படித்தேன். நான் சிபிஎஸ்சி போர்டு எக்ஸாமில் four ninety four marks score பண்ணதுக்கு என் ஸ்கூல் டீச்சர்ஸ், என் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என் சக்ஸஸ்க்கு முதல் படிக்கட்டு வந்து ஸ்ரீ சைத்தன்யாவில் சேர்ந்தது. அவங்களோட con cohesive program and quality teachers அவங்க வந்து எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணாங்க.
This is Ilakkiya. நான் டென்த் சிபிஎஸ்சி போர்ட்ஸில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு four ninety one marks secure பண்ணியிருக்கேன். நான் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல் கோயம்புத்தூரில் படிச்சுட்ருக்கேன். ஃபார் ஃப்ரம் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் இங்கே தான் படிச்சுட்ருக்கேன். நான் இந்த போர்ட்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு செஷன்ஸ், மார்க் டெஸ்ட்டுன்னு நிறையா வச்சுருந்தாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ்க்கு நான் நிறையா thanks சொல்லிக்கணும்னு விருப்பப்படுறேன். எனக்கு கிடைக்க வேண்டிய சப்போர்ட்னால என்னால் முடி என்னோட பெஸ்ட் வந்து என்னால் கொடுக்க முடிஞ்சுது. இதுக்கப்புறமும் நான் நிறையா அச்சீவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். நான் வந்து டாக்டர் ஆகணும்னு எய்ம் வச்சிரு எய்ம் வச்சுருக்கேன். நான் AIIMS college, the best college போகணுன்னு என்னோட டார்கெட்.